யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் ஒரு காணியும் வீடும் விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு ஒரு புதிய வீடு தான். கட்டப்பட்டு பத்து வருடங்களான புதிய தோற்றத்தில் இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இரண்டரை பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவல், இந்த வீடு நாவற்குழி பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நாவற்குழி மகாவித்தியாலயத்துக்கு அருகில தான். அதாவது ஏ தேர்ட்டி டூ யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதி ஏ தேர்ட்டி டூ வீதியிலிருந்து பிரதான வீதி ஓரமாக இருக்கிற இந்த நாவற்குழி மத்திய மகாவித்தியாலயத்துக்கு நேராக முன்னுக்கு இருக்கிற வீதி, அதாவது அந்த முன்னுக்கு இருக்கிற வீதியில் ஒரு முந்நூறு மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு போய் கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு முன்பகுதி, அதாவது கேட் இருக்கிற முன்பகுதி மதில் கட்டப்பட்டிருக்குது. ஏனைய மூன்று பகுதிகளும் எல்லையிடப்பட்டு வேலி அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு சாதாரண வீடு தான். மூன்றரை கோல் கிச்சன் இருக்கிற சாதாரண வீடாகத்தான் இருக்குது. வீட்டை சூழ உள்ள சில பயன்தரு மரங்கள் நடப்பட்டிருக்குது. மாமரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பயன்தரு மரங்கள் இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் நடப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குழாய் கிணறு இந்த வீட்டுக்குரிய இந்த காணிக்கை அழிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வாங்க விரும்பினா இந்த இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்களை நீங்கள் பதிவேற்றி கொள்ள முடியும். யாராவது தேவையெண்டா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணிய வீட்டை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும், வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்குறதுக்கு முதல் வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல செலுத்திக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதவியில் உங்களை சந்திக்கிறேன்.